நிகழ்ச்சி தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. எல்லாருமே கொஞ்சம் உட்காரலாம். ஐயா அங்கே தான் இருக்கிறாங்க. தற்பொழுது அங்குசம் திரைப்படத்தோட சிடியும் சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றிய சிடியும் RTI சிடியும் ஐயா அவர்களுக்கு சுபாஷ் அவர்களும் காந்தி அவர்களும் இணைந்து வழங்குகிறார்கள். எல்லாருமே கொஞ்சம் உட்கார்ந்துருக்கலாம். எதிர்பார்த்த ஓர் உரை, அரங்கம் முழுசுமே அமைதியாக அர்ப்பணித்து கேட்ட உரை. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு IAS, இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி, என் தேசம் அப்படின்னு ஒட்டுமொத்த தேசத்தை அழைத்திருக்கிறார்கள் அப்படின்னா அது ஐயா மட்டும்தான். அந்த பெருமை அவரையே சாரும். அவர் சொன்னது ஒண்ணுதான், முடிவு எடுத்து விட்டால் எதிர்த்து நின்றது எமனாக இருந்தாலும் உத்தரவிடுவோம், சிறையில் அடைப்போம், எதிர்த்து நிற்போம், வர்றதை பேசிப்போம், எதிர்த்து நிற்போம், கண்டிப்பா சாதிக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கிறாங்க. ஐயா அவர்களின் உரையை தொடர்ந்து தகவல்களுக்காக செந்தில் ஆறுமுகம் ஐயா அவர்.
வந்திருப்போர் அனைவரும் எழுச்சிமிகு உரையை கேட்டு நாம் கண்டிப்பாக இந்த சமுதாய மாற்றத்திற்கு ஏதாவது வகையில் பங்களிக்க வேண்டும். இதுவரையில் பங்களிக்காதவர்கள் களத்தில் இறங்க வேண்டும். இதுவரை இருப்பவர்கள் கூடுதலாக பங்களிக்க வேண்டும் எண்ணத்தில் இருப்பீர்கள். உங்களில் அத்தனை பேரின் ஆதரவும் உழைப்பும் தேவை. இங்க ஒரு ஃபீட்பேக் ஃபார்ம் உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க எல்லாத்துக்கும். அதுல உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த வகையில் பங்களிக்க விரும்புகிறீர்கள் என்பது குறித்து எழுதி கொடுத்தீர்கள் என்றால் கட்டாயம் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து பணியாற்ற முடியும். நாங்கள் 500 ஃபீட்பேக் ஃபார்ம் தான் அடிச்சிருந்தோம். ஆனா அத்தனையும் தீர்ந்து விட்டது, அத்தனையும் தீர்ந்து விட்டது. அதனால் உங்களிடம் ஒரு அன்பு வேண்டுகோள், ஒரு செல்போன் நம்பர் தரேன். அந்த நம்பரை குடிச்சிட்டு அதுக்கு ஒரே ஒரு SMS, உங்கள் பெயர் போட்டு அந்த நம்பருக்கு SMS பண்ணீங்களா உங்க அத்தனை பேரோட பதிவும் வந்து எங்களுக்கு வந்துரும். தேவையான பொழுது நாங்கள் வந்து திருப்பி உங்களை கூப்பிட்டு ஒருங்கிணைக்கிறோம். அந்த என்ன குறிச்சுக்குங்க. கண்டிப்பா இங்க இத்தனை பேரு நிகழ்ச்சி முடிஞ்சதும் இவ்வளவு ஆர்வமா இருக்கிறீங்க, செய்யணும்னு அக்கறையோடு இருக்கிறீங்க. அதனால உங்களோட அன்பு வேண்டுகோள் வைக்கிறோம். செல்போன் நம்பரை குறிச்சுக்குங்க. 87545 87545 80274. திருப்பி சொல்றேன், 87545 80274. இறுதியாக மறுமுறை 87545 80274. இதுல வந்து உங்களோட பெயர், அங்க இருக்கு நம்பர், அங்க வந்திருக்கு. அவங்களோட பெயர், நீங்க விரும்பினால் நான் இந்த வகையில் பங்களிக்க விரும்புகிறேன் அப்படிங்கறத நீங்க அனுப்பலாம். ஏன்னா நம்மெல்லாம் வந்து இன்னைக்கு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, லஞ்சம் ஊழல்ங்கிறது மிகப்பெரிய புற்றுநோயா, மிகப்பெரிய ஆழ விருட்சமா இருக்கு. இதை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லினா ஒரு ஒட்டுமொத்த ஒருங்கிணைந்த செயல்பாடு தேவைப்படுது. அந்த வகையில் ஒருங்கிணைக்கும் ஒரு தளமாகத்தான் சட்ட பஞ்சாயத்து இயக்கம் இருக்கிறது. அந்த நம்பருக்கு வந்து ஒரு SMS கொடுங்க. இரண்டாவது, நாம் இந்த இயக்கத்தின் பின்புலத்தில் இருப்பவர்கள் எல்லாம் கண்டிப்பாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த நிபுணர்கள் ஆலோசகர்களின் துணை இல்லை என்றால் இயக்கம் இயங்க முடியாது. அவர்களை எல்லாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். திரு சௌரிராஜுலு ஐயா, பதிவுத்துறை துணைத் தலைவர், ஓய்வு பெற்றவர், சேமா அரசு ஊழல் எதிர்ப்பு இயக்கம் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர், ஓய்வு பெற்றவர். திரு சிவராஜ் அவர்கள் ஓய்வு பெற்ற தாசில்தார், சீனிவாசன் லஞ்ச ஒழிப்பு போராளி, திரு மோகன்ரான் குடிமைப் பொருள் துறை ஓய்வு பெற்றவர், ஆறுபாதி கல்யாணம் நம் காவிரி டெல்டா விவசாய சங்க தலைவர், நல்லோர் வட்டம் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள், எண்ணங்களின் சங்கமம் ஜே பிரபாகர் ஐயா அவர்கள், திரு பார்த்தசாரதி கல்வியாளர் அமெரிக்கால இருக்காரு, பொறியாளர் திரு வீரப்பன் பொதுப்பணித்துறை ஓய்வு பெற்றவர், கோவிந்தசாமி மின்சாரத்துறை ஓய்வு பெற்றவர், பாஸ்கர் கிராம நிர்வாக அலுவலர் ஓய்வு, தேவராஜன் மின்சாரத்துறை ஓய்வு, ராஜேந்திரன் இந்திய ரிசர்வ் வங்கி, குருசாமி கூட்டுறவுத்துறை ஓய்வு, ரங்கநாதன் குடிசை மாற்று வாரியம், வில்வம் சார்பு செயலாளர் ஓய்வு, தலைமைச் செயலகம், நாராயணசாமி ஊராட்சி உதவி இயக்குனர் ஓய்வு, செல்வராஜ் மின்சாரத்துறை ஓய்வு. இதுபோல் இத்துணை வல்லுநர்கள் இதுவரை வந்திருக்கிறார்கள். நீங்களும் ஒவ்வொரு துறை சார்ந்த வல்லுநர்களாக இருப்பீர்கள். இதற்கு SMS கொடுத்தீங்கன்னா உங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து மக்களுக்கு நாம் சிறந்த வகையில் செயலாற்ற முடியும். அதே போல வழக்கறிஞர் குழு, ரிசர்ச் விங், அறிவார்ந்த விவாதித்து ஆவணப்படுத்துவதற்கான ரிசர்ச் விங், டெக்னிக்கல் டீம். இன்னைக்கு வந்து நேரடி இணையதளத்துல ஒளிபரப்பாயிட்டு இருக்கு, இணையதளம் இருக்கு, முகநூல் இருக்குது. டெக்னிக்கலா உங்களோட ஸ்கில்ல கொடுக்க முடியும். எதுவுமே முடியாது, என் உடல் உழைப்பைத்தான் கொடுக்க முடியுங்கிறவங்க தன்னார்வலரா வரலாம், அந்த வகையில் இருக்கலாம். அதே போல் மது ஒழிப்பு ஆர்வலர்கள் அவர்களுக்காக வந்து வரும் 21ஆம் தேதி அடுத்த சனிக்கிழமை ஐகஃப், நம்ம லயோலா கல்லூரி எதிரில் இருக்கக்கூடிய, குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், 21ஆம் தேதி ஐகஃப் அரங்கம், லயோலா காலேஜுக்கு எதிரில் இருக்கக்கூடிய அரங்கத்தில் காலை 10:30 முதல் மாலை வரை மது ஒழிப்பு குறித்த அந்த விரிவான ஆவணப்படுத்துவதற்கான நிகழ்வு நடக்க இருக்கிறது. அதற்காகவும் தனி பதிவு வந்து வெளியில் இருக்கிறது. அந்த பதிவும் நீங்கள் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே இந்த நிகழ்வு நாங்கள் முன்னரே சொன்னது போல் ஏதோ ஒரு கால் சென்டர் அல்ல, அத்துணை மக்களுக்கும் அவர் குறிப்பிட்டாரே அந்த அந்த எளிய மனிதர், அந்த எளிய மனிதருக்கெல்லாம் சட்டத்தின் விழிப்புணர்வை கொடுத்து அவர்களை எல்லாம் ஊக்குவித்து உங்களுக்கு உதவ நாங்கள் இருக்கிறோம் அப்படி சொல்வதற்காகத்தான் இந்த இயக்கம். திரும்பவும் சொல்கிறோம், அனைத்து மக்களுக்கும் வளர்ச்சி, அனைத்து மக்களுக்கும் நீதி, இதை தரக்கூடிய நல்ல ஆட்சியை கொண்டு வரக்கூடிய விழிப்புணர்வு கள செயல்பாட்டு பணிகளுக்காக உருவாக்கப்பட்டதான் சட்ட பஞ்சாயத்து இயக்கம். உங்கள் அத்தனை பேரின் ஆதரவோடும் அது நடக்கும். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி உரைக்காக திரு சாம் பொன்ராஜ் அவர்கள்.
ஹலோ, இது ஒரு மகிழ்ச்சி உரை அப்படின்னு சொன்னாங்க. இது எப்பவுமே நன்றி உரை அப்படின்னு இருக்கும். இது மகிழ்ச்சி உரை ஏன் அப்படின்னா, நன்றி சொல்லி உங்களை யாரையும் நாங்க அனுப்ப விரும்பல. நீங்க வந்ததுக்காக மகிழ்ச்சி. இன்னும் எங்களோட இணைந்து பணிபுரிய போறதுக்காக மிக்க மகிழ்ச்சி. இதுல ஒரு சில பேரை நான் குறிப்பிட்டு சொல்லணும். நம்ம Rich India IAS academy, free IAS academy, இங்க இருந்து IAS படிக்கிற மாணவர்கள் இங்க நமக்கு வாலண்டியர்ஸா வந்திருக்காங்க. அவங்க தான் வெளியில ஃபுல்லா வாலண்டியர் ஒர்க் பண்ணாங்க. அந்த வாலண்டியர்ஸ் வந்து ஒரு ஐயாவை பார்க்கணும்னு ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் விட்டுருக்காங்க. அதனால எல்லாரும் பொறுமையா இருந்து கொஞ்சம் தேசிய.
சார் சார் நான் சாயங்காலம் சார் ஒரே ஹலோ.